நான்காவது செய்தியாக பாராளுமன்ற தேர்தலுக்கான அந்த தொகுதி பங்கீடுகள் கூட்டணி கட்சிகளிடையே சில கட்சிகளுக்கு சமரசத்தோடு நடைபெற்றுகின்றது, சில கட்சிகள் இன்னும் கிடைக்கலங்கிற அந்த எதிர்பார்ப்போட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்துகிட்டே இருக்குது சார். இதில் இப்போது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதை வந்து இப்போ சமூக வலைத்தளத்தில் என்ன சொல்றாங்கன்னா விழுப்புரம் சிதம்பரம் கட்சி அப்படிங்கிறாங்க. விழுப்புரத்தில் ஒரு தொகுதியும் சிதம்பரம் ஒரு தொகுதியும் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பொது தொகுதி இல்லாமல் பொது தொகுதியை அவங்களுக்கு தனித்தொகுதியை ரிசர்வேஷன் தொகுதியை ரெண்டு தொகுதியும் கொடுத்துருக்காங்க. ம மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வைகோ அவர்கள் தெரியும் நமக்கெல்லாம், தமிழகம் முழுக்க நடைப்பயணம் நடந்தவர், அவருக்கு வந்து ஒரு தொகுதி கிடைத்திருக்கு. இந்திய கம்யூனிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் இந்திய மார்க்சிஸ்ட் ரெண்டு கட்சிக்கும் தலா ரெண்டு சீட்டு கொடுத்துருக்காங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீகுக்கு ஒரு கட்சியும் கொங்கு நாடு அந்த கட்சிக்கு ஒரு ஒரு சீட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போது தொடர்ந்து மற்ற கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு இப்போ திமுகவில். இந்த கூட்டணி ப பங்கீடை எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன கொடுத்தார்களோ அதை தாண்டி யாருக்கும் ஒரு சீட்டு கூட கொடுக்கல.
காங்கிரசுடனான பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெறுது,
காங்கிரஸும் அதே தான் ஆக போகுது. வேணா குறைக்கலாமே தவிர கூட்ட மாட்டாங்க. என்ன பண்ணியிருப்பார், அப்படி வைகோவை நிறுத்தி எத்தாப்புல வந்தவர், உங்களுக்கு ஒரு சீட்டு நான் கூட கொடுத்தேன்னா பாஜக தமிழ்நாட்டுக்கு வந்துடும், உள்ளே வந்துடும்.
உள்ளே வந்துடும்.
சரிங்க சரிங்க. திருமாவளவன், உங்களுக்கு ரெண்டு சீட்டுக்கு மேலே கொடுத்தேன்னா பாஜக தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துடும். சரிங்க சரிங்க. முத்தரசன், உங்களுக்கு ரெண்டு சீட்டுக்கு மேலே கொடுத்தேன்னா தமிழ்நாட்டில் பாஜக உள்ளே வந்துடும். சரிங்க சரிங்க. ஒவ்வொரு கம்யூனிஸ்ட் கட்சி, ஐஎம்சி ஐஎம்சிவிஆர் இந்திய யூனியன் ஒவ்வொன்றா கூப்பிட்டு, பாலகிருஷ்ணன் கூப்பிட்டு, ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு தமிழ்நாட்டில் உள்ளே வந்துடும், உள்ளே வந்துடும், உள்ளே வந்துடும், உள்ளே வந்துடும், உள்ளே வந்துடும். இப்போ உள்ளே வந்துடும்னு பயப்படுறது யார் அப்படின்னு கேட்டால், இவங்களெல்லாம் கொடுத்தா ஏன் உள்ளே வரப்போகுது? கொடுத்தாலும் உள்ளே வராது, கொடுத்தா இவங்க தோந்து போயிட்டாங்கன்னா அப்படிங்கிற ஒரு பயம் திமுகவுக்கு உள்ள பயமாகத்தான் நான் இதை பார்க்குறேன்.
இல்லை, அவர்கள் அவர்கள் சொந்த கட்சியிலே நிற்கிறதற்கும் திமுக அதுக்கான உரிமையை வழங்கி இருக்கிறது.
இது ரொம்ப சண்டை போட்டதுனால வந்த உரிமையை தவிர வேறு உரிமை இல்லை. இப்போ காங்கிரஸுக்கும் கொடுக்க மாட்டாங்க. நாம் இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, நம்ம துக்ளக் சத்யா அவர்கள் ஒரு முகநூல் பதிவு போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க நாங்கள் வேங்க வயல் ஒன்றரை வருஷமாக வாயே திறக்கலையேங்க, அதுக்காக மூணு சீட்டு கொடுக்கக்கூடாதா?
ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்க.
நாங்கள் அந்த திமுக ஒரு அம்மைய எம்பி வீட்டில், எம்எல்ஏ சாரி எம்எல்ஏ வீட்டில் ஒரு பொண்ணை என்ன பாடுபடுத்தினாங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் என்ன குரலாக கொடுத்தோம்? ஒன்றுமே பண்ணலையா, அதுக்காக கொடுக்கக்கூடாதா அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா சொல்கிறாங்க. சொல்லி இதுக்காகவாது மூணு சீட்டு கொடுக்கக்கூடாதா, மூணு சீட்டு கொடுக்கக்கூடாதா அப்படின்னா, எதுக்காக நீ என்னன்னாலும் பண்ணு, உனக்கு ரெண்டு தான், நீ என்ன பொது தொகுதியா கூடவே கூடாது. கலைஞரே சொல்லிவிட்டார். யார்கிட்ட? வன்னியரசு சொன்னது இது. நாங்கள் வந்து தனி தொகுதின்னு கேட்டபோது ஆசைப்படக்கூடாது, ஆசைப்படலாமா அப்படின்னு சொன்ன பிறகு பெரியார் வாரிசு, கலைஞர் வாரிசு இல்லை.
பொது தொகுதிக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படலாமா?
உதயநிதி யாரு?
பெரியார்
பெரியார் வாரிசு. அவரும் ரெண்டு தொகுதி, நீங்கள்லாம் தனி தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டே ரெண்டு தொகுதி. காங்கிரஸ் கட்சிக்காரன் ஐயா, நாங்கள் தான் காமராஜர் ஆட்சிங்கிறதையே சொல்கிறதையே மறந்துட்டோம் ஐயா, நாங்கள் தான் ராஜீவ் பழைய கொடையாளியே மன்னிச்சிட்டோம் ஐயா, நாங்கள் தான் நீங்கள் சொல்கிறத தவிர எதையுமே பேசுகிறது இல்லையா. அவரும் கூட கொடுக்கலாமா இல்லையா? கொடுக்க போகிறதில்ல. கம்யூனிஸ்ட் கட்சி வா இருபத்தஞ்சி கோடி தானே, ம் கூட கட்டுறாரு, கூட வேணால் வாங்கிக்கோ, முடிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம விடுதலை சிறுத்தைகள், நம்ம மதிமுக, அவருடைய ஒரே கொள்கை இலங்கை தமிழர், இலங்கை தமிழர், அதையே அவர் விட்டுட்டார். ரெண்டாவது பெரிய கொள்கை ஸ்டாலின் முட்டாள், அரசாங்கத்தை பற்றி என்ன தெரியும், குடும்ப கட்சி அப்படின்னு பேசிட்டு இன்னைக்கு துரை
வையாபுரி.
வையாபுரிக்காக நான்லாம் அன்னைக்கு பேசினலாம் இலங்கை தமிழரை தான் நான் விட்டுட்டேன், ஸ்டாலின் எதிர்ப்பை விட்டுட்டேன், இதுக்காக இன்னொரு சீட்டு கொடுக்க கூடாதா அப்படின்னு பிச்சை எடுக்கிறதெல்லாம் அழகாக துக்ளக் சத்யா எழுதி, இவ்வளவு பிச்சை எடுக்கிறாங்களே கூட ஒன்று கொடுத்துடக்கூடாதா ஒவ்வொரு கட்சிக்கும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காருங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்தாங்களா இல்லையா திமுக காரங்கன்னு தெரியலை, பார்த்தும் மனம் இறங்க இல்லையான்னு தெரியல, இல்லை கேட்டவர்களுக்கு தான் பிச்சை எடுக்கும்போது எப்படி பிச்சை, அதாவது பிச்சை எடுக்கும்போது எப்படி எடுக்கணும்னு தெரியல, எப்படி எடுக்கணும்னு தெரியல. மொத்தத்தில் பாஜக உள்ளே வந்துடும், பாஜக உள்ளே வந்துடும், பாஜக உள்ளே வந்துடும்ங்கிற ஒரு மோகம் அப்படியே மகுடிக்கு முன்னால் இவர்கள் ஆடி போய் இருக்கிறார்கள். அப்போ பாஜக உள்ளே வந்துருங்கிறதுக்காக ஏன் பயப்படுறாங்க? செந்தில் பாலாஜி உள்ளே போன மாதிரி, ஐபிஐ சாமி போக போகிற மாதிரி, பொன்முடி போக போகிற மாதிரி, அனிதா போக போகிற மாதிரி, ஜாஃபர் சாதிக் போன போயிட்டது மாதிரி, ஜாஃபர் சேட்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு என்னாகும்னு இனிமேல் தெரியாது. நிறைய இதெல்லாம் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி இவங்க கட்சிக்கெல்லாம் ஆரம்பித்தா திமுகவாத ஆட்சியில் இருக்குது, தாக்கு பிடிக்குது. என்னையோ மோதிப்பார் மிரட்டிப்பார்னு சொல்ல முடியும், இவங்களால என்ன முடியும் பாவம். ஆ ராஜீவ்காந்தியே ஓடி போகிறாரு, ராகுல் காந்தியே ஓடி போகிறாரு. அதனால் பாவமாக இருக்குது, கொடுக்குறத வாங்கிட்டு போ. பிச்சைக்கார, அதாவது பெக்கர்ஸ் have no choice என்ற ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். பிச்சைக்காரர்களுக்கு சாய்ஸ்லாம் கிடையாதுங்க. நீங்கள் வர்த்தகத்தில் இருந்தீங்கன்னா டிமாண்ட் பண்ணலாம், பிச்சை எடுத்தீங்கன்னா டிமாண்ட் பண்ண முடியாது. ஆகவே இந்த இடப்பகிர்வு என்பது இந்த கூட்டணி கட்சிகள் பிச்சைக்காரர்கள் பிச்சைக்காரர்கள் மட்டுமே என்பதை நிரூபித்திருக்கிறது. இதுதான் என்னுடைய விமர்சனம்.